Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2025 தொடங்கி 9 மாதங்கள் கர்த்தர் நம்மளை கண்ணீர் மணியை போல காத்து ஏந்தி சுமந்து தப்புவித்தார் இல்லையா? அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த மாதம் புதிய மாதம், 10ஆம் மாதம். கர்த்தர் அந்த புதிய மாதத்தை கொடுக்கிற வாக்குத்தத்தமான வசனம் என்னன்னா, தேவைகளை சந்திக்கும் தேவன். ஆமேன். எல்லா தேவைகளையும் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சந்திக்க போறாருங்க. நீங்க வசனம் சொன்னா, நீங்கள் பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறாராம். என் பிள்ளைக்கு என்ன தேவை, என்ன செய்யணும், என்ன கொடுக்கணும்னு அவர் அறிந்து வைத்திருக்காருங்க. உலகப்புறமான தகப்பன் பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைக்கு வளர்ந்துட்டான், அவனுக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரணும், ஒரு பைக் வாங்கி தரணும், ஒரு கார் வாங்கி தரணும், அவன் நல்ல ட்ரெஸ் வாங்கி தரணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட முடியா? ஆனா பரமபிதா நம்மை காட்டிலும் அதிக அன்பு வச்சிருக்க அவரு நமக்கு எப்பப்ப என்ன தேவையோ அதெல்லாம் அறிந்து வச்சிருக்காரு. அது ஏற்ற காலத்துல கொடுப்பாரு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை தகுதிப்படணும். மரியாதை பத்தி கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்ற சாட்சி என்னன்னா, அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல தேவையானது ஒண்ணுதான். உலகத்துல அநேக தேவைகளை, வீடு தேவைதான், பணம் தேவைதான், வாழ்றதுக்கு கார் தேவைதான், எல்லாமே தேவைதான். ஆனா இயேசுக்கு சொல்றது என்னன்னா, தேவையானது ஒன்றே, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டாள். நம்ம தேவையை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். உலகத்தை வாழ்றதுக்கு பணம் தேவை, வசதி தேவை, பிள்ளைகளை படிக்க வைக்க சம்பாதிக்க பணம் தேவை, வசதி வாய்ப்பு தேவைதான். ஆனா இவை எல்லாவற்றையும் காட்டிலும் கர்த்தரை தேடணும். அவர்கிட்ட நம்ம கிருபை கிடைக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவருடைய வேதனை கூட்டான்னு சொல்லிருக்காரு இல்லையா? அந்த பிரகாரமாக இந்த மாதம் கர்த்தரை அதிகமா தேடுவோம். நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்ம தேவையெல்லாம் சந்திப்பார், திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க கொடுக்க சொல்றது பிரகாரமாக இந்த மாசம் உங்க தேவையெல்லாம் கர்த்தர் சந்திக்க போறாருங்க. ஊழியத்தின் பாதை என்ன தேவை இருக்கு, கர்த்தர் சந்திப்பார். உங்க வருமானத்துல என்ன பாதை இருக்கு, தேவை இருக்கு, அது கர்த்தர் சந்திப்பாருங்க. கடன் அடைக்கப்படாம இருக்குங்களா, அந்த தேவை கர்த்தர் சந்தித்து எல்லா கடனும் அடைப்பாருங்க. உடல் ஆரோக்கியம் சுகம் தேவையா, கர்த்தர் சந்திப்பாருங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு காரியங்களுக்கு தேவையா, கர்த்தர் சந்திப்பார். திருமண காரியங்கள் தேவையா, எல்லா வீடுக்கு தேவையா, என்னென்ன வேணும், தொழில புதிய முன்னேற்றம் தேவையா, எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாசத்துல பரிபூர்ணமா இங்க தேவையெல்லாம் சந்திக்க போறாருங்க. ஏற்ற காலத்தில் அவங்க உயர்த்தும்படி அவருடைய பலத்த கையில் அடங்கிருங்க. வசனத்து பிரகாரமாக அவருடைய பலத்த கையில் அடங்கிருங்க. கர்த்தர் உங்க தனிமைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் நீங்கி போயிடுச்சுங்க. இந்த மாதம் கர்த்தர் உங்க தேவைகளை சந்திக்கிற மாதம். நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போக வசனத்தை பிரகாரமாக இத்தனை நாள் இந்த வருடம் தொடங்கி 9 மாதம் எதுக்காக காத்திருந்தீங்களோ, எந்த நல்ல விஷயத்துக்காக காத்திருந்தீங்களோ, எந்த குட் நியூஸ்க்காக காத்திருந்தீங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தீங்களோ, அந்த காரியத்தை இந்த மாசத்துல கர்த்தர் நிறைவேற்றி தரப்போறாரு. தேவைகளை சந்திக்கும் தேவன். இந்த மாசத்துல அதிகமா கர்த்தரை தேடுவோம். கர்த்தாவையும் அதிகமா தேடும் தகப்பனே, நேரத்தை அதிகமா கர்த்தர் சமூகத்தை செலுத்துவோம், சோத்திரம் செலுத்துவோம், அன்பு செலுத்துவோம், அவருடைய பிரமாணங்களை கை கொள்வோம், வசனத்தை தேடுவோம். கர்த்தர் சமூகத்தை அதிகமா நேரத்தை செலவழிக்கும் போது நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் அறிந்து கொள்ளணும்னு சொல்லிருக்காரு இல்லையா? கர்த்தர் தேவன் எப்படிப்பட்ட தேவன், நம்ம எப்படிலாம் தேவை சந்திப்பான்னு சொல்லி அறிந்து கொள்ளணுமா? அது கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருங்க.
மனுஷங்க பின்னாடியோ, டிவி முன்னாடியோ, தேட்டர் முன்னாடியோ போய் பார்க்லயோ, ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ போய் உட்காந்துருக்கு பதிலா கர்த்தர் சமூகத்துல அமர்ந்துருங்க. கர்த்தர் உங்க தேவைகள்லாம் சந்தித்து இந்த மாசம் முடியறதுக்குள்ள ஒரு சாட்சியாய் நிறுத்துவார். 31 நாட்கள் 31 தூதர்களை அனுப்புவார். இந்த இன்னைக்கு இந்த என் பிள்ளைக்கு தேவைன்னு சொல்லி ஒரு தூதன் அனுப்பிச்சு ஒவ்வொரு நாளும் தூதன் அனுப்பி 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 உங்க தேவையெல்லாம் சந்திப்பாருங்க. உங்க பிரயாணங்கள்லாம் வாய்க்க செய்வார். உங்க கையிட்டு செய்யுங்க எல்லா காரியம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவையானது ஒண்ணுதான், கர்த்தர் சமூகத்தை காத்திருங்க. தேவையான எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்க. இந்த மாசம் முடியறதுக்குள்ள கர்த்தர் உங்க எல்லா விதமான தேவைகளும் சந்திக்கப்பட்டு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுத்து நிரம்பி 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 வருகிற ஆசீர்வாதத்தை கொடுத்து 10 மாதம், இந்த மாசம் 10ஆம் மாதம் பரிபூர்ணத்தின் மாதம். இந்த மாசம் முடியறதுக்குள்ள கர்த்தர் உங்களை சாட்சியா நிறுத்த போறாங்க. நிச்சயமா விசுவாசத்தோடு இருங்க, சோர்ந்து போகாதீங்க. தனிமையை கண்டு, போராட்டத்தை கொண்டு, பிரச்சனையை கண்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க தேவையெல்லாம் சந்தித்து இந்த மாசம் முடியறதுக்குள்ள சாட்சியாய் நிறுத்துவார். ஏன்னா தேவைகளை சந்திக்கும் தேவன் இந்த மாசம் உங்களோடு இருக்கிறார். ஆமென். God bless you.